فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam த்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில சூஃபிசம் என்ற பெயரால், ஆன்மீகம் என்ற பெயரால் மக்களை மேம்படுத்துகிறோம் என்ற பெயரிலே ஏமாற்றக்கூடிய போலி ஆன்மீகவாதிகள் நிறைய கட்டுக்கதைகளை இந்த சமுதாயத்திலே நுழைத்திருக்கிறார்கள். அந்த சூஃபிசத்தினுடைய ஒரு சில முகங்களை நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். அந்த சூஃபியாக்கள் என்ற பெயர்ல, தரிகா என்ற பெயர்ல, பையத்து என்ற பெயர்ல, முரீது என்ற பெயர்ல, ஆன்மீகங்கிற பெயர்ல அவர்கள் அவிழ்த்து விடுகிற இன்னொரு கட்டுக்கதையை நம்ம இன்றைக்கு பார்க்கணும். அது என்ன கட்டுக்கதை என்று சொன்னால், நம்ம அல்லாஹ்வை வணங்குகிறோம், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தொழுகிறோம் என்று வைத்துக் கொண்டோம் என்றால், அந்த தொழுகையில ஈடுபடும் பொழுது முழுமையாக யாருமே ஈடுபட முடிவது இல்லை. தொழுகையில தக்பீர் கட்டி நம்ம நின்றோம்னு சொன்னா அப்பதான் உலகத்தினுடைய நினைவுகள் எல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்குது. கணக்கு பார்க்கிறோம், கவலைப்படுறோம், பல விஷயங்களை பத்தி திங்க் பண்றோம், திட்டம் போடுறோம், எல்லாமே தக்பீர் கட்டின உடனே தான் மனிதனுக்கு நினைவுக்கு வர்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் எல்லாம் நம்மளை வணக்க வழிபாட்டுகள்ல இருந்து திசை திருப்புறதை பார்க்கிறோம். ரமலான்ல இருக்கக்கூடிய அந்த பக்குவம் ரமலான கடந்த பிறகு இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பலவீனங்கள் எல்லா மனுஷன்ட்டையுமே இருக்குதுங்க. இந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய போலிகள் என்ன செய்யறாங்க தெரியுமா? நீங்க எல்லாம் ஒண்ணு பக்குவம் அடையல, நீங்கள் பக்குவம் தொழுவுறீங்கள, ஒன்று போய் வரைக்கும் தொழுது இருக்கிறீங்களா, ஈடுபாட்டோட தொழுது இருக்கிறீங்களா, வேற நினைவே வராமல் அல்லாஹ்வுடைய நினைவுலே அப்படி ஊறி திளைத்து போய் நீங்கள் உங்க வாழ்க்கையில தொழுது இருக்கிறீங்களா? அது மாதிரியான தொழுகை தொழுவதாக இருந்தால் நாங்கள் காட்டுகிற இந்த வழிக்கு நீங்க வரணும், எங்கள்கிட்ட நீங்க பையத்து முறிது வாங்கணும். அப்படி வாங்கினீர்களே ஆனால் உங்க தொழுகை வேற மாதிரி தொழுகை ஆயிரும். இப்ப நீங்க தொழுவுறீங்க, நீங்கள் ஒழுங்கா தொழுவல. ஏன்னா இது உண்மை, நம்ம தொழுவும் போது வேற வேற சிந்தனைகள் இருக்கிற உண்மை தானே. ஆனா அவருக்கு அது இருக்காதான் டாபிக், அவருக்கு தான் இருக்கு. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அதை விளங்கி கொண்டு மனிதன்ட்ட எல்லாத்தையும் இருக்கிற அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நல்ல முறையில் உங்களுடைய தொழுகை அமைத்துக் கொள்ளணும்னா, உங்களுடைய இபாதத்துகளை தூய்மையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க போற பாட்டை சரியில்லை. நல்லா தொழுவ சொல்றான், நீங்க தொழுவுறங்கிற பேர்ல உலகத்து விஷயத்தை எல்லாம் தொழுகையில சிந்திக்கிறீங்க, இந்த தொழுகையத்துக்கு எல்லாம் மூஞ்சில கடாசிடுவான் அப்படின்னு சொல்லி நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த போலியான ஒரு சித்தாந்தத்தை இந்த சமுதாயத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்பிக்கொண்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சரி நம்ம போற ரூட்லாம் சரியில்லை, ஏதாவது ஒரு பெரியார்கள் மகான்கள் கையில போய் கையை கொடுத்து அந்த அக்ரிமெண்ட் எடுத்தா தான் நம்ம அந்த தொழுகை நோன்பு எல்லாம் சீராகும் அப்படின்னு சொல்லி போய் விழுந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆனால் இது நம்ம என்ன விளங்கிக்கிற வேண்டும் என்று சொன்னால், Islam நமக்கு தொழுகை கடமையாக்கி இருக்கிறது. இன்றைக்கு ஷேகு பெரியாரு முரீது அவங்களை எல்லாம் விட அவங்க எல்லாம் நல்லவர்கள் என்று வைத்துக் கொண்டோம்னு சொன்னா அதையெல்லாம் விட நல்லவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்றி போய் ஊறி திளைத்து போய் அப்படிதான் தொழுவனு. அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் ஏனால் அப்படியே உலகத்தில் நடக்கிறது எதுவுமே தெரியாது, அப்படி தொழுவாங்க அப்படின்னு இருந்திருக்குமேயானால் இவங்களுடைய ஆர்குமெண்ட் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்றால், நீங்களும் நாமும் எப்படி தொழுகிறோமோ, தொழுகும் போது பலவித சிந்தனைகள் வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம். அந்த சிந்தனை நமக்கு அதிகமாக வரும், உங்களுக்கு கம்மியாக வரும். இந்த மாதிரியான சிந்தனைகளை அறவே வராமல் இருந்தார்களா? வேறு கவனமே வராத அளவுக்கு அப்படியே தக்பீர் கட்டின உடனே உலகத்தில் எல்லாத்தையும் மறந்து, தாயை மறந்து, தந்தையை மறந்து, பிள்ளையை மறந்து, பொண்டாட்டியை மறந்து, வீட்டை மறந்து, வாசலை மறந்து, தொழிலை மறந்து, சொத்தை மறந்து, சோத்தை மறந்து ஒரே அல்ல அப்படியே அப்படி நின்றாங்களா? அப்படி ஒரு முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்களா? அப்படி முடியுமா? இதை நம்ம விளங்கி வைத்திருந்தோம்னு சொன்னா இந்த மாதிரியான போலிகள் நம்மளை ஏமாற்ற முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தொழுகையுடைய வணக்க முறைகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். எவ்வளவு எத்தனை Hadhees கள் நம்ம பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய Hadhees ஏற்கனவே உங்களுக்கு தராவி சம்பந்தமாக, இரவு தொழுகை சம்பந்தமாக சொல்லப்பட்ட ஒரு Hadhees தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டில் இப்னு அப்பாஸ் போய் தங்குறாங்க, மைமூனாவுடைய வீட்டில் தங்குகிறார்கள். தங்குற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல எழுந்து என்ன செய்றாங்க? தொழுவுறாங்க. தொழும் போது இப்னு அப்பாஸ் என்ன பண்றாருன்னு கேட்டா, நம்மளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி தொழுவோமே அப்படின்னு சொல்லி நினைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடது பரமா போய் நிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி தொழுவதற்காக வேண்டி, பின்பற்றி தொழுவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடது புறமா போய் நிக்கிறாங்க. இவங்க சொன்னபடி இப்படி ஊறி ஒன்றி திளைத்து போய் தன்னை மறந்து போய் தொழுவதுதான் ரசூலுல்லாஹின் வழக்கமாக இருந்தால், இவர் வந்ததும் உங்களுக்கு தெரியக்கூடாது, இவர் நின்றதும் தெரியக்கூடாது, அவங்க வாட்டுக்கு தொழுதுட்டே இருக்க வேண்டியதான். இவர் வாட்டு நின்று இருந்திருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க? அவர் வர்றது தெரியுது, இடது பக்கம் நிக்கிறாருங்கிறது தெரியுது. அப்படி என்ன செய்யறாங்க? கையை பிடிச்சி திரும்பி இழுத்து கொண்டு இப்படி பண்றாங்க. வலது பக்கம் இடது பக்கம் நிக்கிற ஆளை பிடிச்சிக்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க? காதை பிடிச்சி திரும்பி முன்னாடி தான் கொண்டு வந்துருப்பாங்க, பின்னாடி வரமாட்டேங்குது. எப்படி கொண்டு வந்தாலும் வரல, இப்படிதான் சாத்தியப்படும். இந்த முன்னாடி இந்த பக்கம் நிக்கிற ஆளை பிடிச்சி என்ன செய்யறாங்க? காதை பிடிச்சி திரும்பி இப்படி வந்து நெல்லு, வலது பக்கம் நிக்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு இடதுபுறமாக நிக்கிற ஒருத்தரை வலதுபுறமாக கொண்டாந்து நிப்பாட்டுறாங்கன்னா என்ன விளங்குது? அவர்கள் எல்லாத்தையும் கவனிக்கிறாங்கன்னு விளங்குது. தொழும்போது உலகத்தை அவனைத்தையும் மறந்து விட்டு அப்படியே மூழ்கி திளைத்து போய் தன்னை மறந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது இருப்பார்களே ஆனால், இவர் வந்து இடது பக்கம் நின்றது யார் எப்படி தெரியும்? இடது பக்கம் நின்றால் நின்று போறான்னு இழுத்து கொண்டு வந்து வலது பக்கம் ஏன் நிப்பாட்டுறாங்க? அப்ப இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள்னா அப்படி ஒண்ணு இல்லைன்னு விளங்குது. இந்த சூபியாக்கள் சொல்றாங்களே, அவங்களும் தொழுவுல ஃப்ராட் அவங்க, அவனை இப்படி தொழுவ மாட்டான், அவன் நம்மளை விட அதிகமா கணக்கு பண்ணுவான். நம்மளை ஏமாத்துறதுக்காக வேண்டி என்ன செய்வான்? நாங்க உங்களை பக்குவப்படுத்த போறோம், நீங்க எல்லாம் பக்குவப்படல, நம்ம கிட்ட வந்து அவங்களை பக்குவப்படுத்திடுவோம் வாங்க. நமக்கு மேல அதிகமான கணக்கு பார்க்கிற ஆட்கள் அவங்க தான் இருப்பானுவோ. அதுல இது எங்க இருக்குன்னா புகாரில ஏராளமான Hadhees இடத்துல இந்த Hadhees அளவுக்கு எந்த Hadhees இடம் பெற்றிருக்காது போல இருக்கு. புகாரில மாத்திரம் 117, 138, 183, 697, 698, 699, 726, 728, 859, 992, 1198, 4570, 4571, 4572, 5919, 6316, இவ்வளவு இடங்கள்ல இந்த சம்பவம் இருக்குது. இந்த சம்பவம் இடது பக்கம் நின்ற ஒருத்தரை வலது பக்கம் தொழுது கொண்டிருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இடது பக்கம் நின்ற ஒருத்தரை கொண்டாந்து என்ன செய்யறாங்க, வலது பக்கம் கொண்ட காதை பிடிச்சி திரும்பி கொண்டாந்து நிப்பாட்டுறார்கள் என்று சொன்னால், அப்படி இவர்கள் சொல்ற மாதிரி ஊறி போய் ஒன்றி போய் தொழுகிற ஒரு தொழுகை என்பது மார்க்கத்தில் கிடையாது, யாராலும் சாத்தியமாகாது. அப்படி ஒரு தொழுகையை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு தொழுமாறு சொல்ல, அது இயல்புக்கு எதிரானது, மனித இயல்புக்கு அப்பாற்பட்டது, அது. அதை வழங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எல்லாரும் சஹாபாக்கெல்லாம் தொழுவாங்க. தொழுது கொண்டிருக்கும் பொழுது இப்ப ஆண்கள் முன் வரிசையில தொழுவாங்க, பெண்கள் பின்னாடி தொழுவாங்க. இப்படி மேல் தளம் கீழ்த்தளம் எல்லாம் இப்ப கிடையாது. குடிசையில எங்களுடைய மேல் தளம் போடுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் குடிசை, பின்னாடி பெண்கள் தொழுவாங்க, முன்னாடி ஆண்கள் தொழுவாங்க. அந்த தொழக்கூடிய ஆண்களுக்கு வந்து போதுமான ஆடைகள் இருந்தது கிடையாது. இந்த மாதிரி தைக்கப்பட்ட சட்டை, லுங்கி, பேண்ட் எல்லாம் அந்த காலத்துல கிடையாது. ஒரு துண்டை சுத்திக்கிடுவாங்க, அப்படி துண்டை போட்டு கழுத்துல கட்டிக்கிடுவாங்க. போர்வை இப்படி கழுத்துல கட்டினாங்கன்னா அது கீழே வரைக்கும் தொங்கி கிடக்கும். இவ்வளவு தூரத்துக்கு இருக்கணும், இல்லை முழங்கா முட்டுக்கால் வரைக்கும் அது இருக்கும். அப்ப அவங்க சஜிதாவில இருந்து எந்திரிக்கக்கூடிய நேரத்துல பின்னாடி இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அவங்களுடைய தொடையெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்குது. பின்னாடி ஆண்கள் முன்னாடி நிக்கிறாங்க, போதுமான ட்ரெஸ் இல்ல, ஒரு துணியை தான் மேல போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப பின்னாடி இருக்கிற பெண்களுக்கு அவங்களுடைய ஆண்களுடைய தொடை அந்த மாதிரி பகுதியெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து பெண்கள் என்ன பண்ணணும், சஜிதாவில இருந்து எந்திரிக்கும் போது லாஸ்டா எந்திரிக்கணும், கொஞ்சம் நேரம் எந்திரிங்க. ஆண்கள்லாம் எந்திரிச்சு உட்கார்ந்த பிறகு நீ எந்திரிக்கணும், நீங்க பாட்டுக்கு என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் பொண்ணு தலை நிமித்திடக்கூடாது. ஏன்னா ஆண்கள் போதுமான ஆடைகள் அவங்க தொழுவலைன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு ஆல்ரெடி முன்னாடியே வழக்கமா ஒரு அறிவுரை சொல்லி கொண்டிருப்பார்கள். அந்த அடிப்படையில் தொழுதுருக்கிறாங்க. இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அந்த பெண்கள் தொழுகிற பெண்களுக்கு ஏன் இதே போய் பாக்குறாங்கன்னு கேட்க முடியாது. பார்ப்பாங்க, முன்னாடி போய் பார்க்கத்தானே செய்வாங்க. இதெல்லாம் வந்து சஹாபி பெண்கள் பார்க்கமா, முன்னாடி ஏதாவது இருந்தா கண்ணுக்கு தென்பட்டால் அதுல பார்வை போகும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த எச்சரிக்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் புகாரியில 362, 814, 1215 இதெல்லாம் நம்முடைய பலவீனங்களை தான் இந்த சூபியாக்கள் பயன்படுத்த பார்க்கறாங்க. என்ன பலவீனம்? உலகத்தில் உள்ள அவ்வளவு மனிதன் இருக்கிற பலவீனம். ஒன்றி போய் எதையும் செய்ய முடிவதில்லை. ஆன்மீகத்தில் போய் நம்மையே மறந்து உலகத்தையே மறந்து விட்டு ஒன்றி போய் ஏதாவது செய்ய முடியுதுன்னா முடிய மாட்டேங்குது. இதை பயன்படுத்தி கொண்டு இதுல இருந்து உங்களை நாங்கள் மேம்படுத்த போறோம், நடக்காத போகாத ஒரு வழிகாட்டுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. அதுக்காக இதெல்லாம் சொல்லப்படுகிறது. இது புகாரில பாக்குறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அபூ ஜஹம் என்ற ஒரு ஆளு அவங்களுக்கு ஒரு Dress ஒண்ணு கொடுத்து விடுறாரு. ஒரு மேல போத்திக்கிற ஒரு போர்வை, அதை அணிந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறாங்க. அந்த Dress எப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸா இருக்குன்னு கேட்டா, டிசைன், அதாவது வேலைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வேலைப்பாடு செய்யப்பட்ட ஆடையை அணிந்து அவர் கொடுத்து விடுறாரு. அதை அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்க. தொழுது முடிச்ச உடனே வேகமா அதை கலட்டுறாங்க. கலட்டி இதை கொண்டு போய் அந்த ஆட்டை கொடுத்துட்டு வந்துருங்க, கொடுத்துட்டு வேற ஒரு ஆடை வச்சிருப்பா அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? இதுல இருந்த வேலைப்பாடுகள் சற்று முன் நான் தொழும் பொழுது என் கவனத்தை சிதறடித்து விட்டது. இந்த வேலைப்பாடு போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டோன்னு அப்படியே கண்ணு அப்படியே போகுது மாதிரியா. ஒரு டிசைனா நம்ம ட்ரெஸ் போட்டோம்னு வைங்களேன், அதுல பார்த்து நினைச்சீங்க அப்படியே கற்பனை அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு நமக்கு போகும், அவங்களுக்கும் போயிருக்கும். நமக்கு எப்படி இந்த மாதிரி கவனம் போகுமோ, ஒரு டிசைன்களை பார்த்த உடனே நம்முடைய கவனங்கள் மாறுமா இல்லையா? நமக்கு மாறுற மாதிரியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மாறி இருக்கிறது. அதை சொல்றாங்க, இந்த ஆடை என்னுடைய கவனத்தை சற்று முன் திசை திருப்பி விட்டது, அதனால நீங்க கொண்டு போய் இந்த ஆடையை கொடுத்துட்டு வந்துருங்க, வேற ஒரு ஆடை டிசைன் இல்லாத ஆடை தருவார், அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 373, 752, 5817 இதுல எல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தடவை வீட்டுக்கு வர்றாங்க, தொழுவ போறாங்க. தொழுவ போனா முன்னாடி அந்த ஜன்னல்ல ஸ்கிரீன் போட்டிருக்கிறது. அந்த ஸ்கிரீன் டிசைனா இருக்கிறது, ஸ்கிரீன் போடப்பட்டிருக்கிறது, அது ஒரு டிசைனா இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொல்றாங்க, இதை அப்புறப்படுத்துங்க, இந்த டிசைனை பார்த்தா நம்ம கவனம் வேற பக்கம் திரும்புது. முன்னாடி ஒரு டிசைன் போடப்பட்டு வேலைப்பாடு செய்யப்பட்ட ஒரு துணி கிடக்குமையானால் அது அவங்களுடைய கவனத்தை திருப்புதுங்கிறாங்க. என்னுடைய கவனம் திசை மாறுது, ரொம்ப அதிகமான வேலைப்பாடு இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு வேலைப்பாடுகளை எல்லாம் வேலைப்பாடா போனா நம்மள இருக்கிறது இல்ல. அந்த காலத்துல வேலைப்பாடுன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர் மாதிரி உள்ளதான் சாத்தியப்படக்கூடிய விஷயமா இருந்துச்சு. இப்பதான் எல்லாம் வந்து டிசைன் பண்ண புடவையெல்லாம் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடலாமே, அந்த மாதிரி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நமக்கு பெருசா நம்மள இருக்கிறது இல்ல. அதை விட அந்த காலத்துல இருக்கும். அந்த காலத்துல டிசைன்ங்கிறது எப்படி போட்டாங்கன்னு ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இப்படி டிசைன் பண்ணி போட்டாங்க, எப்படி கலர் கலரா ஏத்துனாங்கன்னு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காலமா இருந்துச்சா இல்லையா? அதனால அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அமீத்தி அண்ணா கிராமைக்கு இந்த புடவையை முன்னாடி கிடக்கிற ஸ்கிரீன் நீங்க அப்புறப்படுத்துங்க, ஏன்னா என்னுடைய கவனத்தை திருப்பிக்கிட்டே இருக்கிறது, தொழும் போது என்னுடைய கவனத்தை திருப்பிக்கிட்டே இருக்கிறது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று புகாரியில 374, 5959 ஆகிய Hadhees பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுறாங்க, அவங்க போட்டிருக்கிற சட்டை அவங்க கவனத்தை திருப்புது, அவங்களுக்கு முன்னாடி போடப்பட்டிருக்கிற ஸ்கிரீன்ல உள்ள டிசைன் அவங்களுடைய கவனத்தை திருப்புதுன்னு சொன்னா ஒன்றி போய் தொழுறது எங்க இருக்குங்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூல்கள் இருந்திருக்கிற இந்த சேகுமார்கள் அதான் தாண்டிடுவாங்களா? அதுக்கு மேம்பட்ட ஒரு மலக்கா அவர் நம்மளை பக்குவப்படுத்திடுவார். அவர் பக்குவ